ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் அப்படியே ஃபுல் குவான்டிட்டியோட நம்மள்ட்ட இருக்கு.
ஒரே பிராண்ட்ல இத்தனை மொபைல் வச்சிருக்கீங்க.
யூஸ்டு மொபைலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இஎம்ஐ பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
தரலாங்களா?
மூவாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, இல்லை ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்சம் ரூபாய்க்கு எந்த மொபைல் வாங்கினாலுமே அந்த மொபைலுக்கு தாராளமாக எக்ஸ்சேஞ்ச் நீங்கள் போட்டுக்கலாம். டெம்பர் கிளாஸ் ஓட்டணும்னா நானூறுரூவா டெம்பர் கிளாஸ் வரும்.
ஆ.
பவுச்சு நூற்றம்பது ரூபா இரநூறுவா பவுச் வருங்க. நம்மள்ட்ட வாங்கினாலே நம்ம வந்து ஃப்ரீயாக போட்டு கொடுத்துடலாம்.
என்ன?
ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. மொபைல் பார்த்தீங்கன்னா அப்படியே தெளிவான கண்டிஷனில் வந்துடும். எல்லாமே வந்து சர்வீஸ் சென்டர் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். ஐஃபோன் தேர்ட்டீனும் நம்மள்ட்ட இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி ஹெல்த் ஹண்ட்ரட்லேயே வந்துடும். ஒன் இயர் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். ஐஃபோன் டுவெல் இருக்கு. நூற்றி எட்டு எம்பி கேமரால வரும். யூஸ் பண்றதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். எந்த ப்ராப்ளம் எது இருந்தாலுமே நம்ம வந்து பீஸ் வந்து அப்படியே மாற்றியே கொடுத்துடலாம். யூஸ் பண்ற கேமிங்க்கு எல்லாமே நல்லா இருக்கும். நிறைய பேர் கேட்பாங்க. டுவெல் ப்ரோ இருக்கு. மோட்டோ எட்ஜ் சிக்ஸ்டி ஸ்டைலிஷ் சாம்சங்ல வர மாதிரி அதே மாதிரி பெண்ணோட வரும்.
ஆமாம் ஆமாங்க.
ஃபோர்டீன் ப்ளஸ் இருக்கு. ஓப்போ எஃப் டுவெண்ட்டி செவன்லாம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்துடும். எல்லா மொபைலுக்குமே பாக்ஸோட இருக்கும். நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும். இதோட கேமராலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே.
பிக்சல் செவன்லாம் பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான் அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான். ரியல்மி லெவன் ப்ரோ பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். பிராண்ட் நியூ கண்டிஷனில் தான் இருக்கும். ஒரு சின்ன ஸ்கிராட்ச் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது.
ம்.
அன்யூஸ்டு மொபைல் தான். ஃப்ரெஷ் கண்டிஷனில் அப்படியே வந்துடும். எஸ் டுவெண்ட்டி ஃபோர் எஃப்இ இருக்கு. போவால சிக்ஸ் ப்ரோ இருக்கு. இதெல்லாம் கேமிங்லாம் நல்லா இருக்கும். ஏ தேர்ட்டி சிக்ஸ் உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியோடய வந்துடும். இதெல்லாம் எக்ஸ் சீரீஸ்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. மொபைலில் சூப்பராக இருக்கும்.
ஏன்னா கேமரா குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும்.
எல்லாமே நல்லா இருக்கும். எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா இருக்கு. எட்ஜ் டிஸ்பிளேல லோ பிரைஸ் மாடல் தான். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா ரேஞ்சுக்கு நம்ம கொடுத்துடலாம். லோ பட்ஜெட்ல ஃபைவ் ஜி வெறும் டூ மந்த் தான் யூஸ் பண்ணியிருக்கு. இன்னும் டென் மந்த்துக்கு மேல பிராண்ட் வாரண்டியோட இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு பாக்ஸ் ஃபுல் கிட்டோட வந்துருங்க.
ப்ரோ என்னங்க ப்ரோ கடையில் எங்கே பார்த்தாலும் மொபைல்ஸாக வச்சிருக்கீங்க, ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்காங்களா?
ஆனால் நம்ம கடையில் ஃபுல்லாக ரீட்டெயிலுக்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குவான்டிட்டியோட நிறைய மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா டெமோ மாடல்ஸ்லேருந்து அப்படியே யூஸ்டு மொபைல்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் அப்படியே குவான்டிட்டி குவான்டிட்டியாக தான் எடுத்து வச்சிருப்போம். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்யூஸ்டு ப்ராடக்ட்டில் வந்துடும். எல்லாமே உங்களுக்கு தெளிவான மொபைல்ஸாக வந்துடும். எல்லா மொபைலுக்குமே நம்ம பில்லுலேருந்து எல்லாமே போட்டு கொடுத்துடலாம்.
ரீட்டைலுக்கு மோஸ்ட்லி ஒரு பிராண்டில் ஒரு மொபைல் ரெண்டு மொபைல் வச்சிருப்பாங்க. நீங்கள் ஒரே பிராண்டில் இத்தனை மொபைல் வச்சிருக்கீங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெமோ மொபைல் அப்படியே தெளிவாக வந்துருங்க பீஸ்லாம். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல்.
ம் ம் சரிங்க ப்ரோ. அப்போ ஃபஸ்ட்டு என்ன மொபைல் காட்ட போகிறீங்க எங்களுக்கு?
நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன்லேருந்து எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. நம்ம ஐஃபோன்லாம் அப்படியே ஒவ்வொன்றா வந்து என்னென்ன ஸ்டாக் இருக்குது நம்மள்ட்ட எல்லாமே பார்த்துடலாம்.
சரிங்க.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கடை பார்த்தீங்கன்னா திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே நம்ம கடை வந்து லொக்கேட் ஆகிருக்கு.
ஓகே
எங்கேன்னு கேட்டிங்கன்னா நியூ மார்க்கெட் ஸ்ட்ரீட்டில். நியூ மார்க்கெட் ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை சில்க்ஸுக்கு ஒரு நாலு கடைக்கு முன்னாடியே நம்ம கடை வந்து Rashidha Mobiles னு சொல்லிட்டு நம்ம கடை வந்து இருக்குது.
ஓகே.
நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணி கொடுத்துட்ருக்கோன்னு கேட்டிங்கன்னா நம்ம கடையில் வந்து இஎம்ஐ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இஎம்ஐ எப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்னு கேட்டிங்கன்னா யூஸ்டு மொபைலு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெமோ மொபைலு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ மொபைல், எல்லா மொபைலுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம இஎம்ஐ பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
யூஸ்டு மொபைலுக்கு இஎம்ஐ பண்ணி கொடுத்துர்லாங்களா?
யூஸ்டு மொபைலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இஎம்ஐ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். யூஸ்டு மொபைலுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து திருப்பூரில் இருக்கிறனால திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் ப்ரூஃப் வச்சுருக்கிறவங்களுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதார் கார்டு அந்த இது வந்து ஏதோ ஒரு ஒரு ப்ரூஃப் வந்து வந்து திருப்பூரோட ப்ரூஃப் இருக்கணும்.
ம்
அந்த ப்ரூஃப் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தாராளமாக பார்த்தீங்கன்னா யூஸ்டு மொபைல் வந்து நீங்கள் வந்து இஎம்ஐலேயே வந்து நம்மள்ட்ட வந்து வாங்கிக்கலாம் நம்ம கடையில்.
ம் இஎம்ஐல எடுத்துக்கலாம். ஓகேங்க ப்ரோ. ஓகே, அப்படியே ஃபஸ்ட்டு ஒவ்வொரு மொபைலாக காட்டிடலாங்களா?
அப் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து எக்ஸ்சேஞ்சும் இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கண்டிஷனில் இருந்தாலுமே, உடஞ்ச மொபைல் ஆகட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு முன்னத்த மாடல் பழைய மாடல் அப்டேட் பண்ணுறதாகட்டும், அந்த மாதிரி எந்த இதாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக்ஸ்சேஞ்சும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம் பண்ணி கொடுத்துடலாம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா கொரியர் சர்வீஸுமே ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம கடை Free so courier service பண்ணி கொடுத்தோம்.
Free courier service.
நம்ம கடை வந்து திருப்பூரில் இருக்குங்க. திருப்பூரில் இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களாம் தாராளமாக நேரில் விசிட் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியூரில் இருக்கிறீங்க, இங்கே வர முடியாத பட்சத்தில் நீங்கள் தாராளமாக ஆன்லைனில் நம்பர் கொடுத்துருப்போம். நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு கூட வாங்கிக்கலாம்.
ஓகேங்க.
இங்கே நேரில் விசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாடல்ஸ்லாம் பார்க்கறதுக்கு நிறையா இருக்கும். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா ஊரில் இருந்துமே திருப்பூருக்கு பழைய பஸ் ஸ்டாண்டு கண்டிப்பாக பஸ் இருக்கும். இல்லை வெளியூரில் லாங்லேருந்து வந்தாலும் இங்கே ரயில்வே ஸ்டேஷனும் பக்கத்தில் தான் இருக்குது.
ம் ம்
நீங்கள் எப்படி வேணாலும் நேரில் விசிட் பண்ணி கூட நம்ம கடையை ஒரு தடவை ஃபுல்லாக விசிட் பண்ணி கூட பார்க்கலாம். ஏன்னா உங்கள்ட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன், இதில் காட்டாத கலெக்ஷன் கூட நம்மள்ட்ட எல்லாமே ஃபுல்லாக மாடல்ஸ்லாம் இருக்குதுங்க.
மாடல்ஸ் இருக்குது.
ஐஃபோன்லாம் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ் இருக்குது.
சரிங்க.
ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. மொபைல் பார்த்தீங்கன்னா அப்படியே தெளிவான கண்டிஷனில் வந்துடும். பேட்டரி ஹெல்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட்ல வந்துடும்.
ஹண்ட்ரடில் வந்துடுங்களா?
பேட்டரி ஹெல்த் ஹண்ட்ரட்ல வந்துடும். iPhone fourteen pro max two fifty six G B phone மெமரியோட வந்துடும். இது எல்லாத்துக்குமே நம்ம பில் போட்டு கொடுத்துருவோம். நம்ம ஷாப்போட வாரண்டியும் இருக்கும். டெமோ மொபைல்ஸ்க்குலாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியே வந்துடும்.
ம்
பிராண்ட் வாரண்டி இல்லாத மொபைலுக்கு நம்ம ஷாப் வாரண்டி கொடுத்துருக்கோம். பதினஞ்சு நாளைக்கு செக்கிங் வாரண்டி கொடுத்துருக்கோம். அந்த பதினஞ்சு நாளில் எந்த கம்ப்ளைண்ட் வந்தாலுமே உங்களுக்கு சர்வீஸ்லாம் இல்லை, மொபைலே வந்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி நம்ம கொடுத்துடலாம், ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ரீப்ளேஸ் பண்ணியே கொடுத்துடலாம். ஓகேங்க.
Fourteen pro max two fifty six G B phone மெமரியோடு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
ஓகேங்க.
ஃபோர்டீன் ப்ரோ மேக்ஸு.
சரிங்க.
அதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ப்ரோலாம் இருக்குது.
ஓ
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷன்லேயே வந்துடும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது மொபைலில்.
ஓகேங்க.
ஃபோர்டீன் ப்ரோவில் ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கும், டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கும் நம்ம கொடுத்துடலாம்.
ஓகேங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோன் தேர்ட்டீனும் நம்மள்ட்ட இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி ஹெல்த் ஹண்ட்ரட்லேயே வந்துடும்.
ஓ இதில் கலர்ஸ் கூட நம்மக்கிட்ட ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஐஃபோன் தேர்ட்டீன் எல்லாமே இருக்குது. இது வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு ரோஸ் கலர் வரும், ஒயிட் கலர் வரும்.
ம்
இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து எல்லா மாடலும் காமிக்கணுங்கிறதுக்காக இங்கே மேலே எடுத்து வச்சிருக்கோம். iPhone thirteen one twenty eight G B phone மெமரியில் பாக்ஸோட உங்களுக்கு பேட்டரி ஹெல்த் ஹண்ட்ரடோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வரும்.
ஓகே, தேர்ட்டி டூ தௌசண்ட் வருது.
ஆமாம், முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோன் டுவெல் இருக்குது.
சரிங்க.
ஐஃபோன் டுவெல்லும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி ஹெல்த் ஹண்ட்ரட்லேயே வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா பீஸ் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும். இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம செக்கிங் வாரண்டி கொடுத்துருவோம். எந்த ப்ராப்ளம் எது இருந்தாலுமே நம்ம வந்து பீஸ் வந்து அப்படியே மாற்றியே கொடுத்துடலாம். ஐஃபோனில் twelve one twenty eight G B இது இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி டுவெல் ப்ரோ இருக்குது.
சரிங்க.
டுவெல் ப்ரோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ரோ சீரிஸ் கேட்பாங்க.
ம் ம்
இது டுவெல்லும் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஜியில் ஸ்டார்ட் ஆயிரும். அதே மாதிரி twelve pro, iPhone twelve pro இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ஃபுல்லாக குவான்டிட்டியோட இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் உங்களுக்கு பாக்ஸோட வந்துடும். iPhone twelve pro two fifty six G B phone மெமரியோட battery health இதுவும் ஹண்ட்ரடோட வந்துடும். முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் ஐஃபோன் டுவெல் ப்ரோ.
ஓகேங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ப்ளஸ் இருக்குது.
சரிங்க.
ஃபோர்டீன் ப்ளஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வந்துடும். அப்படியே ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்துடும்.
மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே பாக்ஸ் வச்சுருக்கீங்க ஐஃபோன்ஸ்
எல்லா ஃபோனுக்குமே உங்களுக்கு மேக்ஸிமம் ஐஃபோன்லன்னு இல்லை, எல்லா மொபைலுக்குமே பாக்ஸோட இருக்கும். நம்ம பாக்ஸோட இருக்கிற மொபைல் மட்டும்தான் உங்களுக்கு காமிக்கிறோம். பாக்ஸ் இல்லாததும் வேற பீஸ்லாம் இருக்குங்க.
இருக்கு.
அது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து ட்ராப் ஆகி வரும்.
இன்னும் கொஞ்சம் கம்மியாக
இன்னும் கொஞ்சம் கம்மியாகவே கிடைக்கும். அந்த மாதிரி மொபைல்ஸும் இருக்குதுங்க.
சரி.
பாக்ஸ் இல்லாத இது எல்லாமே பாக்ஸோட இருக்கிறதா இருக்கு நம்மள்ட்ட.
ஓகேங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஐஃபோன் ஃபோர்டீன் இருக்கு. ஃபோர்டீன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு பீஸ் நல்லா தெளிவான கண்டிஷனில் கிடச்சிரும்.
சரிங்க.
அதே மாதிரி பிக்சல் செவனு, பிக்சல் செவன்லாம் பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான், அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான். கூகுளில் பிக்சல் செவன் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிக்சல் எயிட் இருக்கு. பிக்சல் எயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபா வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா பீஸ் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கு.
ஓகே, ஆல்மோஸ்ட் எல்லாம் எல்லாமே புதுசு தான் உங்களுக்கு.
எல்லாமே வந்து உங்களுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷனில் தான் இருக்கும். ஒரு சின்ன ஸ்கிராட்ச் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது.
மோஸ்ட்லி நீங்க பழைய மொபைல் வச்சிருக்கீங்க, எக்ஸ்சேஞ்ச் பண்ணி மாத்தணும்னா இதெல்லாம் உங்களுக்கு எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்கு. நீங்க வந்து Upgrade பண்ணணும்னா
Full ஆ. ஆமா, நீங்க தாராளமா எக்ஸ்சேஞ்ச். ஏன்னா எக்ஸ்சேஞ்ச் தான் நம்ம வந்து எல்லா ஆப்ஷனோட கொடுக்குறோம். உங்களுக்கு உடஞ்ச மொபைல்ல இருந்து நீங்க எந்த கண்டிஷன்ல மொபைல் இருந்தாலும், பட்டன் மொபைலே வச்சிருக்கீங்க, பத்து பதினஞ்சு மொபைல் யூஸ் ஆகாதெல்லாம் வச்சிருப்பாங்க. அது என்ன ரேட்டுக்கு போகுமோ அந்த ரேட்டுக்கு அந்த மொபைலையும் கூட மாத்திக்கலாம். தாராளமா நீங்க வந்து மாத்திக்கலாம். அது சில பேர் பாத்தீங்கன்னா நம்ம உடஞ்ச மொபைல் சொல்றதுனால அந்த மாதிரி மொபைல் மட்டும் இல்லை. இப்போ பிக்சல் எயிட் இருக்கு.
ம்.
சில பேர் வந்து சிக்ஸ் வச்சிருப்பாங்க, சிக்ஸ் ஏ வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது அப்டேட் பண்றதா இருந்தாலுமே தாராளமா மாத்திக்கலாம் நம்மள்ட்ட.
ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிக்ஸ் ப்ரோ இருக்கு. சிக்ஸ் ப்ரோலாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபதாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
இருபதாயிரத்தி ஐநூறு.
இருபதாயிரத்தி ஐநூறுரூவாயில உங்களுக்கு எட்ஜ் டிஸ்பிளேவோட வந்துடும் கூகுள் பிக்சல் சிக்ஸ் ப்ரோ.
சரிங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ் டுவெண்ட்டி ஃபோர் எஃப்இ இருக்கு. எஸ் டுவெண்ட்டி ஃபோர் எஃப்இ பார்த்தீங்கன்னா eight G B RAM, one twenty eight ஜிபியும் two fifty six G B phone மெமரியில வந்துடும். ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாயும், டூ ஃபிஃப்டி சிக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவாயும் வரும்.
சரி.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்ல ஏ தேர்ட்டி சிக்ஸ் உங்களுக்கு பிராண்ட் வாரண்டியோடய வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM, one twenty eight G B phone மெமரியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கும், எயிட்டு டூ ஃபிஃப்டி சிக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஐநூறுக்கும் கிடச்சிரும். சாம்சங்கில் A thirty six five G இதெல்லாம் உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக வந்தது தான்.
சரிங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா இருக்கு.
ஓ.
எஸ் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு பீஸ் நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்துடும்.
ம்.
Twelve G B RAM, two fifty six G B phone மெமரியில் வந்துடும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
ஓகேங்க bro.
S twenty three ultra.
சரிங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஸ் டுவெண்ட்டி த்ரீ ப்ளஸ் இருக்குது. எஸ் டுவெண்ட்டி த்ரீ ப்ளஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு eight G B RAM, two fifty six G B phone மெமரியில் ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் கொடுத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா எஸ் டுவெண்ட்டி த்ரீயும் இருக்கும். எஸ் டுவெண்ட்டி த்ரீலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா அந்த ரேஞ்ச் வரும். அதிலே பார்த்தீங்கன்னா எஸ் டுவெண்ட்டி ஃபோர் இருக்குது. எஸ் டுவெண்ட்டி ஃபோர்லாம் முப்பத்தோரு ரூபா, முப்பத்தி ரெண்டு ரூபா அந்த ரேஞ்சில எல்லாம் வரும். என்னன்னு கேட்டிங்கன்னா நிறைய மொபைல் நம்ம வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக நம்மள்ட்ட என்ன ஸ்டாக் வந்திருக்குதோ அதை தான் எப்பவுமே வீடியோவில் எடுத்து வச்சு காமிப்போம். இன்னும் வேற எல்லா மாடலுமே இருக்குது உங்களுக்கு.
ஆனால் எல்லாமே இருக்கும்.
எஸ் டுவெண்ட்டி த்ரீ ப்ளஸ் மட்டும் இல்லை, எஸ் டுவெண்ட்டி த்ரீ இருக்கும், எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் ஃபைவ் ஜி சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா A zero six A zero six இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஃபைவ் ஜி மொபைல் வந்துடும்.
எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு.
எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஃபைவ் ஜி மொபைல் வந்துடும்.
ம்.
அதுலேயே பார்த்தீங்கன்னா இது ஏ சிக்ஸ்டீன். ஏ சிக்ஸ்டீன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்துடும்.
பத்தாயிரம் ரூபா.
ஆமாம், ஃபைவ் ஜி மொபைல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏ தேர்ட்டி ஃபைவ் இருக்குது. ஏ தேர்ட்டி ஃபைவ்ல பதினஞ்சாயிரம் ரூபா வந்துருங்க. அதே மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விவோல வி ஃபிஃப்டி இ இதெல்லாம் உங்களுக்கு பாக்ஸ் ஃபுல் கிட்டோட வந்துருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இ- இது எல்லாமே வந்து உங்களுக்கு அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஒரு டெமோ மொபைல் தான்.
ம்.
ம்.
பீஸ் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் பாக்ஸ் ஃபுல் கிட்டோட வந்துடும். இன்னும் பிராண்ட் வாரண்டியும் இருக்கும்.
ஓகே.
விவோவோட ஷோரூம் வாரண்டியும் கூட உங்களுக்கு இருக்கும். விவோவில் வி ஃபிஃப்டி இ இது வந்து பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வி ஃபார்ட்டி இ இருக்குது. வி ஃபார்ட்டி இ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். வி ஃபிஃப்டி இ பத்தொம்போது ஐநூறு, வி ஃபார்ட்டி இ வந்து பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து லேட்டஸ்ட்டாக அந்த மாடல் தான். விவோவில் T four pro, T series T four pro பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM two fifty six G B phone மெமரியில் வந்துடும்.
இது T series அது. சரிங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் பதினோரு மாதம் பிராண்ட் வாரண்டியோடயே இருக்குது.
ஒன் மந்த் யூஸ்டுங்களா இதெல்லாம்?
வெறும் ஒன் மந்த் யூஸ்டு தான்.
ஓகே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. மொபைல்லாம் கேமரா எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
பாருங்க, அப்படியே கண்ணில் பார்க்குற மாதிரியே இருக்குது உங்களுக்கு.
ஆமாம், உங்களுக்கு மொபைலில் யூஸ் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும் டி சீரிஸ் எல்லாமே.
சரி. ம் ம்.
விவோவில் டி ஃபோர் ப்ரோ இது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். வெறும் வந்து உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி டேஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கு. பதினோரு மாதத்துக்கு மேலேயே பிராண்ட் வாரண்டியோட வந்துடும்.
சரிங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒய் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ரோ இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் டூ மந்த் தான் யூஸ் பண்ணியிருக்கு. இன்னும் டென் மந்த்துக்கு மேலே பிராண்ட் வாரண்டியோட இருக்குது.
ஓகேங்க.
விவோவில் Y four hundred pro eight G B RAM two fifty six G B phone மெமரியோட இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபத்தி ஒன்று ஐநூறுக்கு நம்ம கொடுத்துடலாம்.
ஓகேங்க ப்ரோ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் வி டுவெண்ட்டி ஃபைவ் ப்ரோ இருக்குது.
ம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்ஜ் டிஸ்பிளேல லோ ப்ரைஸ் மாடல் தான். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா ரேஞ்சுக்கு நம்ம கொடுத்துடலாம்.
பதினஞ்சாயிரம் எஜ் டிஸ்பிளேவோட வந்துடும்.
எட்ஜ் டிஸ்பிளேல வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒய் த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பதினாறாயிரம் ரூபா. இதுவும் பார்த்தீங்கன்னா எட்ஜ் டிஸ்பிளேலேயே வந்துடும்.
எஜ் டிஸ்பிளே தான். ஓகேங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் எக்ஸ் நைன்ட்டி இருக்குது. எக்ஸ் நைன்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இதெல்லாம் எக்ஸ் சீரீஸ்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. மொபைலில் சூப்பராக இருக்கும், எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஏன்னா கேமரா குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்கும்.
விவோவில் எக்ஸ் நைன்ட்டி இது ஒன்லி மொபைல் மட்டும்தான் இருக்குது.
ம். ம்.
இந்த இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். பீஸ் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது.
சரிங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டி சீரீஸில் விவோவில் டி த்ரீ ப்ரோ இருக்குது.
ஓகேங்க.
டி த்ரீ ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாயிரம் ரூபா வரும் மொபைல். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்டிஷனில் எட்ஜ் டிஸ்பிளேவோட வந்துடும் டி த்ரீ ப்ரோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நத்திங்கில் three A pro three A pro பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னும் பதினஞ்சு நாள் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
நத்திங்.
இன்னும் இதுவும் லெவன் மந்த்துக்கு மேலேயே பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். Eight G B RAM two fifty six G B phone மெமரியோட இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம்.
ஓகேங்க.
இன்னும் வந்து லெவன் மந்த்துக்கு மேலே பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டூ ஏ இருக்குது. டூ ஏலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும். நத் ஆமாம், நத்திங்கில் டூ ஏ.
அவ்வளோதாங்களா? சரிங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போவால சிக்ஸ் ப்ரோ இருக்குது. இதெல்லாம் கேமிங்லாம் நல்லாயிருக்கும்.
சரிங்க.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா ரியல்மியில் ஜிடி சிக்ஸ்டி, இதுவும் டெமோ மொபைல் தான், அன்யூஸ்டு மொபைல் தான். ஃப்ரெஷ் கண்டிஷனில் அப்படியே வந்துடும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட உங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். Twelve G B RAM two fifty six G B phone மெமரியில் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் தேர்ட்டின் ப்ரோ இருக்குது. ரியல்மி தேர்ட்டின் ப்ரோ பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து உங்களுக்கு eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் எட்ஜ் டிஸ்பிளேல யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். கேமரா நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நத் இது ரியல்மியில் தேர்ட்டீன் ப்ரோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
Thirteen pro. Okay. ஓகேங்க.
அதேமாதிரி ரியல்மியில் லெவன் ப்ரோ இருக்குது. ரியல்மி லெவன் ப்ரோ பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
ஓகேங்க.
இது உங்களுக்கு எட்ஜ் டிஸ்பிளேலேயே வந்துடும்.
கேமிங்கெல்லாம் நல்லாயிருக்கும் அதெல்லாம்.
கேமிங் எல்லாமே நல்லாயிருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் நைன், இது ஃபைவ் ஜி மொபைல் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் ஃபைவ் ஜி மொபைல்.
சரிங்க.
அதேமாதிரி நைன் ப்ரோ ப்ளஸ் இருக்குது. இதுவும் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா தான் வரும். நைன் ப்ரோ இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரம் ரூபா வரும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபைவ் ஜி கலெக்ஷன் தான்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ தேர்ட்டின் ப்ரோ இருக்குது. ரெனோ தேர்ட்டின் ப்ரோலாம் பார்த்தீங்கன்னா அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான். ஃப்ரெஷ் கண்டிஷனில் வந்துடும். மொபைல் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்கும். இதோட கேமராலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ஓகேங்க. ரெனோ சீரீஸும் சூப்பராக இருக்கும்.
ரெனோ, ஆமாம், ரெனோ தேர்ட்டீன் ப்ரோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு twelve G B RAM, two fifty six G B phone மெமரியோட box full கிட்டோட வந்துடும்.
இருக்கிறதுலே கொஞ்சம் லேட்டஸ்ட்டு.
இருபத்தி எட்டாயிரம் ரூபா வரும் ரெனோ தேர்ட்டீன் ப்ரோ. அதேமாதிரி ஓப்போவில் பார்த்தீங்கன்னா எஃப் தேர்ட்டி ஒன் ப்ரோ இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா eight G B RAM, two fifty six G B phone மெமரியில் வந்துடும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட உங்களுக்கு வந்து இன்னும் வந்து பதினோரு மாதம் பிராண்ட் வாரண்டியோட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரும். அதே மாதிரி எஃப் டுவெண்ட்டி நைன் இருக்குது. எஃப் டுவெண்ட்டி நைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாயிரம் ரூபாய்க்கு இதுவும் உங்களுக்கு ஃபுல் வாரண்டியோட வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ டென் ப்ரோ இருக்குது. இது வந்து உங்களுக்கு twelve G B RAM, two fifty six G B phone மெமரியோட வந்துடும். இந்த மொபைலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு டுவெல் ஜிபி ரேமே வந்துடும்.
ஓகேங்க.
அதேமாதிரி ஓப்போவில் எஃப் டுவெண்ட்டி செவன் இருக்குது. ஓப்போ எஃப் டுவெண்ட்டி செவன்லாம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்துடும். அதேமாதிரி ஓப்போவில் ஏ ஃபைவ் ப்ரோ இருக்குது. ஏ ஃபைவ் ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டு டூ ஃபிஃப்டி சிக்ஸு பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்துடும். ஏ த்ரீ ப்ரோ இருக்குது. ஏ த்ரீ ப்ரோ பார்த்தீங்கன்னா எயிட்டு ஒன் டுவெண்ட்டி எயிட்டு பதினொன்னாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதேமாதிரி எஃப் டுவெண்ட்டி நைன் ப்ரோ இருக்குது. எஃப் டுவெண்ட்டி நைன் ப்ரோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாயிரம் ரூபாய்க்கு ஒன் இயர் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும்.
ஓகேங்க.
டெமோவில் சில ஓப்போ மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் அப்படியே நீங்கள் புது மொபைல் வாங்கினீங்கன்னா எப்படி வாரண்டி கிளைம் ஆகுதோ அதே மாதிரி சேம் வந்து உங்களுக்கு வந்து ஒன் இயர் வாரண்டியோட பதினேழாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். ஓப்போவில் எஃப் டுவெண்ட்டி நைன் ப்ரோ பதினேழாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
ஓகேங்க.
அதே மாதிரி F twenty seven pro plus இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷனில் பீஸ் நல்லா தெளிவாகவே வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா அதேமாதிரி ஃபுல் வாரண்டியோட eight two fifty six G B phone மெமரியில் வந்துடும்.
ம்.
பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இது பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ எயிட்டு, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று ஐநூறு வரும். இதுவும் பாக்ஸ் ஃபுல் கிட்டோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா போக்கோவில் எக்ஸ் செவனு, இதுவும் எட்ஜ் டிஸ்பிளேல வந்துடும். பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். எட்ஜ் டிஸ்பிளேல கேமிங்க்கு எல்லாமே சூப்பராக இருக்கும்.
வெறும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ஓகே.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இது பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸில் ஃபைவ் ஜி மொபைலு போக்கோவில் எக்ஸ் ஃபைவ் ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ம். ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டோலாம் பார்த்தீங்கன்னா மோட்டோ எட்ஜ் சிக்ஸ்டி ஸ்டைலிஷ் சாம்சங்கில் வர மாதிரி அதே மாதிரி பெண்ணோட வரும்.
ஆமாம் ஆமாங்க. மோட்டோனாவே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு மொபைலு.
ஆமாம், எட்ஜ் சிக்ஸ்டி ஸ்டைலிஷு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் டென் மந்த்துக்கு மேலே வாரண்டியோடு இருக்குது. Eight G B RAM, two fifty six G B phone மெமரியில் பதினேழாயிரம் ரூபா வரும்.
ஓகேங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்ஜு ஃபார்ட்டி நியோலாம் இருக்குது.
ம்.
எட்ஜ் ஃபார்ட்டி நியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் பார்த்தீங்கன்னா மொபைல் வந்து அப்படியே உங்களுக்கு எட்ஜ் டிஸ்பிளேல யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே கேமரா எல்லாமே அவ்வளோ நல்லாயிருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாயிரரூவா வரும்.
பதிமூணாயிரம் ரூபாய்க்குள்ள.
பதிமூணாயிரம் ரூபாய்க்கு எட்ஜ் டிஸ்பிளேலேயே வந்துடும். அதேமாதிரி one plus twelve one plus twelve பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டுவெல் ஜிபி ஃபோன் மெமரியோட வந்துடும்.
Okay
Twelve G B RAM five twelve G B phone மெமரியோட வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒன் ப்ளஸ் டுவெல்லு முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.
ஓகேங்க.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் டென் ஆர் இருக்குது. ஒன் ப்ளஸ் டென் ஆர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம். ஒன் ப்ளஸ் டென் டி பார்த்தீங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நாடு சிஇ த்ரீ இருக்குது, பதினாலு ஐநூறுக்கு. நாடு சிஇ ஃபோர் இருக்குது, இது பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம். அதேமாதிரி நாடு டூ இருக்குது. நாடு டூலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோரு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஜியோமியில் டுவெல் ப்ரோ இருக்குது. இதெல்லாம் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணுற கேமிங்க்கு எல்லாமே நல்லாயிருக்கும். நிறைய பேர் கேட்பாங்க இந்த டுவெல் ப்ரோலாம், ஜியோமி டுவெல் ப்ரோலாம்.
அதாங்க. ம் ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து பதினாறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம், பாக்ஸு ஃபுல் கிட்டோட.
ஓகேங்க.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நோட் ஃபோர்டீன் ப்ரோ ப்ளஸ் இருக்குது. நோட் ஃபோர்டீன் ப்ரோ ப்ளஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight two fifty six G B phone மெமரியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கும். அதேமாதிரி நோட் ஃபோர்டீன் ப்ரோ இருக்குது. நோட் ஃபோர்டீன் ப்ரோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight two fifty six G B phone மெமரியில் இருக்கிறது பதினேழாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது எல்லாமே உங்களுக்கு பாக்ஸ் ஃபுல் கிட்டோட வாரண்டியோடயே வந்துடும்.
ஓகேங்க.
அதேமாதிரி நோட் ஃபோர்டீன் இருக்குது. நோட் ஃபோர்டீன்லாம் இன்னும் டென் மந்த் பிராண்ட் வாரண்டியோட இருக்குது. எயிட்டு ஒன் டுவெண்ட்டி எயிட்டு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நோட் தேர்ட்டின் ப்ரோ ப்ளஸ்லாம் இருக்குது. நோட் தேர்ட்டின் ப்ரோ ப்ளஸ்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கலருமே நம்மள்ட்ட இருக்குது.
ஓ
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்ஜ் டிஸ்பிளேல யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கேமரா எல்லாமே நல்லாயிருக்கும். ரெட்மியில் Note thirteen Pro plus five G mobile இது பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு two fifty six G B phone மெமரியோடு இருக்கிறது நம்ம கொடுத்துடலாம்.
thirteen pro plus five G உங்களுக்கு. சரிங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நோட் தேர்ட்டின் இருக்குது. நோட் தேர்ட்டின்லாம் பார்த்தீங்கன்னா பதினொன்று ஐநூறுக்கு எயிட்டு ஒன் டுவெண்ட்டி எயிட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி எட்டு எம்பி கேமராவில் வரும். யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். லோ ப்ரைஸில் ஃபைவ் ஜி மொபைல் நல்லாயிருக்கும். கேமரா எல்லாமே நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா பதினொன்றாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நோட் தேர்ட்டின் நம்ம கொடுத்துடலாம்.
ஓகேங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்மியில் தேர்ட்டீன் தேர்ட்டீன் சி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பதாயிரரூவா எட்டாயிரத்தி ஐநூறுரூவா இந்த ரேஞ்ச் தான் வரும். இது எல்லாமே ஃபைவ் ஜி மொபைல் தான்.
ம்
இது பார்த்தீங்கன்னா விவோவில் ஒய் தேர்ட்டி சிக்ஸு. இது பார்த்தீங்கன்னா ஒன் இயர் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். Eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் பாக்ஸு ஃபுல் கிட்டோட இது ஃபோர் ஜி மொபைல் தான்.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
ஓகேங்க.
பாக்ஸு ஃபுல் கிட்டோட ஒன் இயர் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும்.
ஒன் இயர் வாரண்டியோட வந்துருங்களா?
இதெல்லாம் வந்து ஒன் இயர் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது கிட்டத்தட்ட வந்து பதினாறாயிரம் ரூபாய்க்கு பக்கம் போட்டிருக்கும்.
ம்
பதினஞ்சு டு பதினாறு ரூபா போட்டிருக்கோம். ஒன் இயர் வாரண்டியோட நம்ம வந்து ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
மோஸ்ட்லி இப்போ சொன்ன எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள்.
ஆமாம்,
ப்ரைஸை கம்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கம்மி பட்ஜெட்லேயே கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் என்ன மாதிரி மொபைலு?
இதெல்லாம் இது எல்லாமே வந்து அப்படியே டெமோ மொபைல். இதெல்லாம் எதுவுமே வந்து அப்படி அன்யூஸ்டு மொபைல், எதுவுமே யூஸே பண்ணியிருக்க மாட்டாங்க.
அன்யூஸ்டு மொபைல். சரிங்க.
அப்படியே வந்து உங்களுக்கு ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்கும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து சர்வீஸ் சென்டர் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும்.
ஓகே.
ரியல்மி எடுக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ நீங்கள் நம்மள்ட்ட திருப்பூரில் வந்து வாங்குறீங்க, திருப்பூரில் வாங்குறீங்கன்னா நீங்கள் சென்னையில் இருக்கிறவங்க வாங்குறீங்க, இல்லை மதுரையில் இருப்பீங்க வாங்குவீங்க, இல்லை கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க, இந்த மாதிரி எங்கே இருக்கிற ஆளு வாங்கினாலுமே அங்கே இருக்கிற சர்வீஸ் சென்டர்லேயே நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பிராண்ட் வாரண்டியோடயே உங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ரியல்மியில் தேர்ட்டீன் ப்ரோ ப்ளஸ். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெமோ மொபைல் தான். யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். கேமராலேருந்து எல்லாமே நல்லாயிருக்கும். Eight G B RAM, two fifty six G B phone மெமரியில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா.
பாக்ஸு ஃபுல் கிட்டோட உங்களுக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
இங்க பாருங்க எத்தனை மொபைல் இருக்குன்னு, எது வேணால் எடுத்துக்கலாம் நீங்கள்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா மொபைலுக்குமே நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெம்பர் கிளாஸு, பவுச்சு அது எல்லாமே நம்ம வந்து ஃப்ரீயாகவே போட்டு கொடுத்துருவோம்.
ம் அதெல்லாம் வெளியே போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை.
இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இதுக்கு டெம்பர் கிளாஸ் ஓட்டணும்னா நானூறுரூவா டெம்பர் கிளாஸ் வரும்.
ம் ஆ
பவுச்சு நூற்றம்பது ரூபா இரநூறுவா பவுச் வருங்க. நம்மள்ட்ட வாங்கினாலே நம்ம வந்து ஃப்ரீயாக போட்டு கொடுத்துடலாம்.
ஏன்னா இது வந்து உங்களுக்கு எட்ஜ் டிஸ்பிளே, நீங்கள் வெளியே போய் கேட்டிங்கனாவே தெரியும் உங்களுக்கு. முந்நூறுரூவா நானூறுரூவா இல்லாமல் உங்களுக்கு டெம்பர் ஒட்ட மாட்டாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேயும் ஃபைவ் ஜியில் இருக்குது.
வேறங்க?
லோ பட்ஜெட்டில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரியல்மியில் ஃபோர்டீன் எக்ஸ் ஃபோர்டீன் எக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM, one twenty eight G B phone மெமரியில் மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும்.
ஓகேங்க.
ஏன்னா இது லோ பட்ஜெட்டில் ஒரு five G mobile, box full கிட்டோட வந்துடும். பிராண்ட் வாரண்டியுமே உங்களுக்கு வந்துடும். இந்த மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வந்து பதினோராயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
ஓகேங்க. ஓகேங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் வி டுவெண்ட்டி நைன் இ இதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்துடும்.
ஓகே. எவ்வளோ மொபைல் வச்சுருக்காங்க பாருங்க, பார்க்குறதுக்கே ஒரு மாதிரி எப்படி இருக்கு.
இது எல்லாமே பாக்ஸு ஃபுல் கிட்டோட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
சரிங்க.
எட்ஜ் டிஸ்பிளேல ஒரு அன்யூஸ்டு மொபைலு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
ஓகே.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மொபைலுக்கு எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, இதுக்கு இல்லை அப்படிலாம் இல்லை. எந்த மொபைலுக்கு வேணாலும் நீங்கள் நம்மள்ட்ட மூவாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, இல்லை ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்சம் ரூபாய்க்கு எந்த மொபைல் வாங்கினாலுமே அந்த மொபைலுக்கு தாராளமாக எக்ஸ்சேஞ்ச் நீங்கள் போட்டுக்கலாம். அதேமாதிரி திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் ப்ரூஃப் வச்சுக்கிறவங்களுக்கு இஎம்ஐயும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம். விவோவில் வி டுவெண்ட்டி நைனு இது பார்த்தீங்கன்னா ஃபுல் குவான்டிட்டியோட நம்மள்ட்ட இருக்குது. டெமோ மொபைல் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ் கண்டிஷனில் வந்துடும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. பாக்ஸு ஃபுல் கிட்டோட உங்களுக்கு பீஸ் நல்லா தெளிவான கண்டிஷனில் வந்துடும்.
ஓகே.
ஒரு அன்யூஸ்டு டெமோ மொபைல் தான். இது பார்த்தீங்கன்னா eight G B RAM, one twenty eight G B phone மெமரியில் விவோவில் வி டுவெண்ட்டி நைனு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
பதினெட்டாயிரம் ரூபாய்ங்களா?
பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு unused demo mobile box full கிட்டோட நம்ம கொடுத்துடலாம். எட்ஜ் டிஸ்பிளேல உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஓகேங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸ்லாம் இருக்குது. இன்ஃபினிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் வந்து Note forty X Note forty X எல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட் ஜிபி ரேம், நூற்றி எட்டு எம்பி கேமராவில் வரும். Eight G B RAM, two fifty six G B phone மெமரியில் வந்துடும்.
ஓகேங்க.
இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பதினோராயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
பதினோராயிரம் கொடுத்தரலாம்.
பதினோராயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். பீஸ் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும்.
அப்படியே மின்னுதுங்க கேமராலேயே அப்படி உங்களுக்கு.
ஆமாங்க, இது இப்போ அப்படியே உங்களுக்கு அன்யூஸ்டு மொபைல் தான். இதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணாத மொபைல் தான்.
ஓகேங்க.
பதினோராயிரம் ரூபாய்க்கு நோட் ஃபார்ட்டி எக்ஸ் கொடுத்துடலாம். நூற்றி எட்டு எம்பி கேமராவில் வரும். Eight two fifty six G B phone மெமரியில். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா கெமான் தேர்ட்டி இருக்குது.
ஓகேங்க.
டெக்னோவில்.
ஓ, டெக்னோ.
இது பார்த்து ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் கிட்டத்தட்ட வந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு பக்கம் வரும். டெக்னோவில் கெமான் தேர்ட்டி. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM two fifty six G B phone மெமரியில் வந்துடும். பதிமூணாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் டெக்னோவில் கெமான் தேர்ட்டி. அது நோட் ஃபார்ட்டி எக்ஸ் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா நோட் ஃபார்ட்டி. நோட் ஃபார்ட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு eight two fifty six G B கொடுத்துடலாம்.
ஓகேங்க.
இது எல்லாமே உங்களுக்கு ஃபைவ் ஜி மொபைல்ஸ் தான். Note forty eight two fifty six பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போவா சிக்ஸ் ப்ரோ இருக்குது, பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம். கேமிங்க்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஓ,
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம்.
பட்ஜெட்டில் கேமிங் மொபைல்னா அது மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம்.
இது சூப்பராக இருக்கும் உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி வந்துடும், எல்லாமே வந்துடும்.
ஓ,
மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். அன்யூஸ்டு demo mobile, நிறைய பேர் யூஸ்டு மொபைலுக்கு பிடிக்காது, அதனால அன்யூஸ்டு மொபைலே ஃபுல்லாக நம்மள்ட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது.
super.
இது பார்த்தீங்கன்னா இன்ஃபினிக்ஸில் ஹாட் ஃபிஃப்டி. ஆமாம், இதுவும் வந்து உங்களுக்கு ஃபைவ் ஜியில் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அன்யூஸ்டு மொபைல் ஒம்பது ரூபாய்க்கு, நைன் தௌசண்ட்க்கு.
ஓகேங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெக்னோவில் Spark twenty pro five G. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட ரெகுலராக எப்பவுமே கலெக்ஷன் வந்துட்டு தான் இருக்கும். நீங்கள் வந்து இங்கேருந்து வெளியூர்லேருந்து எங்கேருந்து வந்தாலுமே தாராளமாக எப்போ வந்தீங்கனாலும் ஸ்டாக் ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பார்க்கலாம், இல்லை ஆன்லைனில் கூட ஆர்டர் போடலாம். இதில் இல்லாத மாடல் கூட நம்மள்ட்ட வந்து எப்பவுமே ரெகுலராகவே ஸ்டாக் வந்துக்கிட்டே இருக்கும்.
இது வந்து வீடியோக்காக இவ்வளோ ஸ்டாக்கெல்லாம் வைக்க கிடையாது. கடையில் எப்பயுமே இந்த ஸ்டாக் இருக்கும். இதை விட இன்னும் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு வந்து காட்ட முடியாத டியூரேஷனுக்காக நம்ம கம்மியாக காட்டிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து இவ்வளோ மொபைல்ஸ் இதுக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது வீடியோவில் பார்த்துருக்கீங்களான்னு தெரியாது. இவரோட சப்ஸ்கிரைபராக இருந்தால் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஆனால் எவ்ரி வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் காட்டிட்டு இருப்பாங்க. முக்கியமாக யூஸ்டு மொபைலுக்கு வந்து நீங்கள் எங்கேயுமே இஎம்ஐங்கிற ஆப்ஷன் வந்து கேள்வி கூட பட்டிருக்க மாட்டீங்க. இவங்க வந்து ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்தே உங்களுக்கு வீடியோ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இருக்கிற எல்லா மொபைலுமே உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து புதுசு வாங்குனீங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மொபைலை இங்கே வந்து நீங்கள் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நாற்பது ஐம்பது பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் ரேட்டில் நீங்கள் புதுசு வாங்குற மாதிரியே நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். இப்போ இப்போ இருக்கிற மொபைல் வந்து அப்டேட் காட்டிட்டீங்க. மேபி வந்து ஃபியூச்சரில் இருக்கிற அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னா அவங்க என்ன பண்ணுறதுங்க?
ரெகுலராக பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனலும் வச்சுருக்கோம், அதே மாதிரி இன்ஸ்டாகிராமும் வச்சுருக்கோம்.
ஓகே. ம்
இன்ஸ்டாகிராம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் மொபைலும் தனித்தனியாகவே வீடியோ போடுவோம்.
ஓகே,
ரெகுலராகவே அப்டேட் டெய்லியுமே ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரிங்க.
அதேமாதிரி யூடியூப் சேனல்லையும் இப்போ நம்ம காமிச்ச மாதிரி, இப்போ உங்கள் சேனலில் காமிச்ச மாதிரியே ரெகுலராகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் வீடியோ எல்லாமே தனித்தனி ப்ரைஸ் லிஸ்ட்டோடயே நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. முக்கியமாக என்னென்னா இருக்கிற எல்லா வீடியோ இப்போ மொபைல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னாவே தெரியும், எல்லா மொபைலுக்குமே வந்து இண்டிவிஜுவலாக ப்ரைஸ் சொல்லியாச்சு. அதனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்பரண்டாக எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. எதுவுமே ஒளிவுமறைவு கிடையாது. இப்போ நீங்கள் சொன்ன ப்ரைஸுக்கு வந்து கேட்டால் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு ரேட்டு, முதல்ல ஒரு ரேட்டு அப்படிலாம் எதுவுமே இல்லை. இப்போ இங்கே என்ன ரேட்டு சொல்லியிருக்கிறோமோ அந்த ரேட்டுக்கு நீங்கள் தாராளமாக அப்படியே வாங்கிக்கலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன்லேயும் கூட கொரியர் பண்ணி கூட வாங்கிக்கலாம், ஃப்ரீயாக தான்.
ம் வெளியூரில் இருக்கிறவங்க.
நீங்கள் வந்து இதே ரேட்டுக்கு உங்களுக்கு அது தனி சார்ஜஸ் அப்படிலாம் எதுவுமே இல்லை.
ம்
வெளியூரில் இருந்தாலுமே அதை அப்படியே வாங்கிக்கலாம்.
ஓகே. இப்போ வந்து பாக்ஸ் பீஸும் வச்சுருக்கீங்க, இது கூட நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கு.
இதுவும் வந்து உங்களுக்கு நியூ மொபைல் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குது. எல்லாமே ஆன்லைன் மாடல்ஸ் எல்லாமே ஸ்டாக் இருக்குது.
சரிங்க. இந்த மாதிரி.
இது எல்லாம் ஆன்லைன் மாடல்ஸ்லாம் டி ஃபோர், இந்த மாதிரி டி ஃபோர் ஆறு, இந்த மாதிரி வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஆன்லைன் மாடல்ஸ்.
ம். ஓகே.
இது எல்லாமே இதுவும் கூட நம்மள்ட்ட வந்து ஃபுல்லாகவே ஸ்டாக் இருக்கும்.
ஸ்டாக் இருக்கும். ஓகே.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர். நீங்கள் டைரெக்டாக வாங்க.
திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியே வந்த உடனே நம்ம கடை இருக்கும்.
Bus stand.
நீங்கள் வெளியே வந்தாலே தெரியும், வீடியோ வால் எல்லாமே ஓடிட்டு இருக்கும். இன்னொன்று நம்ம கடை பார்த்தீங்கன்னா பெருசாக தான் உங்களுக்கு அப்படியே பெரிய போர்டெல்லாம் வச்சுருக்கோம். நீங்கள் வந்தீங்கனாலே பார்த்தீங்கனாலே தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே. ஆனால் நீங்கள் திருப்பூரில் இருக்கிறவங்களுக்கு இஎம்ஐ பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்க. இப்போ கண்டிப்பாக வெளியூரில் இருக்கிறவங்க தான் ரொம்ப ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு மொபைல் வாங்கலாம்னு நினைப்பாங்க. வந்து இஎம்ஐ போட்டு கொடுத்தா நல்லா இருக்குமேனு. அவங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது ஆஃபர்?
அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ யூஸ்டு மொபைலுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் ப்ரூஃபுக்கு மட்டும்தான் நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கு.
ம். ம்.
ஃப்யூச்சரில் ஒரு வேளை வந்து நம்ம எல்லா ஊருக்குமே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அதையும் வந்து அடுத்து ஏதாவது video கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு இஎம்ஐலாம் உங்களுக்கு எலிஜிபிள் இருந்துச்சுன்னா தாராளமாக போட்டுக்கலாம்.
suppose credit card வச்சிருக்காங்கன்னா அதில் பண்ணி கொடு
அது எல்லா ஆப்ஷனும் நம்மள்ட்ட இருக்குது.
பண்ணிக்கலாம். எந்த ஊராக இருந்தாலும்.
அதெல்லாம் எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் credit card E M I debit card இஎம்ஐக்கு உங்களுக்கு எலிஜிபிள்.
ஓகே.
ஏன்னா வந்து சும்மா சொல்லிடுவாங்க கிரெடிட் கார்டு இஎம்ஐ இருக்குது, டெபிட் கார்டு இஎம்ஐ இருக்குன்னு சொல்லிடுவாங்க. சில பேருக்கு வந்து அது வந்து போட்டால் தான் தெரியும் எலிஜிபிள் வரும்.
எலிஜிபிள் இருக்கும். ஆ.
அதனால நான் என்னங்கிறேன்னா உங்களுக்கு கட்டாயம் எலிஜிபிள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக அந்த ஆப்ஷன் நம்மள்ட்ட இருக்குது. கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணிக்கலாம், எல்லா ஆப்ஷனுமே நம்மள்ட்ட இருக்குது.
ஓகேங்க.
தாராளமாக நீங்கள் வந்து போட்டு எடுத்துக்கலாம்.
ஓகே. ஸோ இவ்வளோ நேரம் வந்து வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மொபைல் நீடு இருக்கடி தான் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக வந்துன்னா கான்டாக்ட் பண்ணுவாங்க, இல்லை நேரில் வருவாங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்க.
கண்டிப்பாக பண்ணி கொடுப்போங்கண்ணா.
தேங்க்யூண்ணா.